Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் குறைதீர் முகாம்கள் நடத்த தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி ஜூலை 2024 மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் கீழ் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் 13/7/2024 அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த முகாமில் பார்த்திங்கன்னா குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்றும் இந்த முகாமில் வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பினும் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவிக்கலாம்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த முகாம்களை குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கையும் அது மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள 19 மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று தமிழக அரசு மூலமாக செய்தி வெளியிட்டிருக்காங்க. எனவே யாருக்கெல்லாம் இந்த குடும்ப அட்டையில் சேவை சம்பந்தமான குறைபாடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். குடும்ப அட்டையில் உள்ள பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு போன்றவற்றை இந்த முகாமில் உடனுக்குடனே செஞ்சு முடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த முகாமை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த செய்தி தான் தமிழக அரசு மூலமாக பொது விநியோக திட்டத்தின் சிறப்பு முகாம் பற்றி வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.